பைக்கில் டேங்க் ஃபுல் செய்தால் ஒரு மாதம் வரை ஓட்டலாம். இந்த ரகசியத்தை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பெட்ரோல் செலவே வைக்காது. மாத சம்பளம் வந்தவுடனே பைக்கில் பெட்ரோலை முழுமையாக நிரப்பும் வழக்கம் பலருக்கு இருக்கிறது. ஆனால் அந்த பெட்ரோல் சில நாட்களில் காலியாகி விடுகிறது. அதே சமயம் சிலர் ஒரு முறை நிரப்பிய பெட்ரோலை ஒரே மாதம் முழுவதும் பயன்படுத்தி விடுகிறார்கள். ஒரே மாதத்தில் ஒரே வகை பைக்கில் ஒரே பயண தூரத்துடன் இருப்பவர்களிடையே எரிபொருள் செலவில் இவ்வளவு வித்தியாசம் எப்படி ஏற்படுகிறது என்ற கேள்விக்கு பலரும் பதில் தேடுகிறார்கள். வாகனத்தின் மைலேஜ் என்பது நீங்கள் எவ்வளவு தூரம் பயணம் செய்கிறீர்கள் என்பதற்கேற்ப பெட்ரோல் எவ்வளவு செலவாகிறது என்பதையே குறிக்கும். ஆனால் ஒரே வாகனம் ஒரே பயண தூரம் என்றாலும் பயணிக்கும் நபரின் ஓட்டலில் ஏற்படும் வித்தியாசம் மைலேஜில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதிக மைலேஜ் பெற வாகனத்தை 40 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்ட வேண்டும். அதைவிட குறைவாகவோ அதிகமாகவோ இருந்தால் மைலேஜ் குறையத்தான் சான்ஸ் அதிகம். வாகனம் செல்லும் சாலையின் தரமும் மைலேஜை தீர்மானிக்கிறது. நெகிழும் தரமான சாலைகளில் ஓட்டும் போது எரிபொருள் செலவு குறைவாக இருக்கும். ஆனால் கரடுமுரடான சாலைகளில் அடிக்கடி கிளட்ச், கியர் மாற்றங்கள் அதிகரிக்கும். இதனால் என்ஜினுக்கு அதிக சுமை ஏற்பட்டு பெட்ரோல் எளிதில் காலியாகும். இதே பைக்கானாலும் எந்த சாலையில் ஓடுகிறது என்பதும் கணக்கில் கொள்ள வேண்டியதுதான். பைக்கை பராமரிக்கின்ற முறையும் மைலேஜில் பங்கு வகிக்கிறது. சரியான முறையில் பராமரிக்கப்படாத பைக்குகள் குறைந்த மைலேஜ் தரும். அதேபோல் சரியான சீர்வரிசை பராமரிப்புடன் இருக்கும் பைக்குகள் எப்போதும் சிறந்த மைலேஜை கொடுக்கக்கூடியவை. இதற்கு பைக் எண்ணெய் மாற்றம், கிளட்ச் சரிவு, எக்ஸாஸ்ட் சுத்தம் என பல அம்சங்களை வழக்கமாக கவனிக்க வேண்டும். ஒரு முக்கிய அம்சமாக பார்க்க வேண்டியது டயரில் உள்ள காற்றழுத்தம். இது மைலேஜை நேரடியாக பாதிக்கும். அதிகம் காற்று இழந்த டயர் என்ஜினுக்கு அதிக வேலை கொடுக்கும். இதனால் பெட்ரோல் அதிகம் செலவாகும். டயரின் பரிந்துரைக்கப்பட்ட காற்று அழுத்தத்தை மாதம் 2 முறை பரிசோதிக்க வேண்டும். பெரும்பாலானவர்கள் இதை தவிர்த்து விடுகின்றனர். நாமெல்லாம் தினமும் பைக் ஓட்டும் பயணத்தை சுருக்கமாக வைத்துள்ளோம். வீட்டிலிருந்து அலுவலகம், அலுவலகத்திலிருந்து வீடு என 4 முதல் 5 நிமிட பயணங்கள் மட்டுமே இருக்கின்றன. இது போன்ற பயணத்திற்கு ஒரு முறை டேங்க் நிரப்பினால் ஒரு மாதம் முழுவதுமாக போதுமானதாக இருக்கும். ஆனால் அதிக பயணம் செய்வோர் 2 முறை நிரப்ப வேண்டிய நிலை ஏற்படும். மாதம் முழுவதும் டேங்க் நிரப்பிய பெட்ரோல் போதா வேண்டும் என்றால் பயணிக்கும் தூரம், பயணிக்கும் வேகம், சாலை நிலை, பைக் பராமரிப்பு மற்றும் டயர் காற்றழுத்தம் இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் சரியாக இருக்க வேண்டும். இதுவே உங்கள் பெட்ரோல் செலவை கட்டுப்படுத்தும் ரகசியம். இன்றைய வாழ்க்கையில் எரிபொருள் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டிருக்கும் சூழலில் குறைந்த செலவில் அதிக பயணம் செய்யலாம் என்பதற்கான வழி உங்கள் ஓட்ட நெறிகளை மாற்றுவதில் தான் இருக்கிறது. ஒரு முறை பெட்ரோல் நிரப்பினால் மாதம் முழுவதும் ஓட்ட வேண்டும் என்றால் உங்கள் பைக்கை உங்கள் பழக்கத்தோடு கூட கவனிக்க தொடங்குங்கள்.